ஹாய் உறவுகளே, எல்லாருக்கும் வணக்கம் உறவுகளே.
எல்லாருக்கும் வணக்கங்கம்மா.
கீரை அரைச்சிட்டு வந்துட்டியாம்மா?
அரைச்சிட்டு வந்துட்டேம்மா. அந்த முடக்கத்தான் கீரை தோசைங்கம்மா. இட்லி மாவு நம்ம வீட்டில் அரைச்ச மாவுங்கம்மா. அதை நல்லா கலக்கிட்டு பாருங்க,
அரைச்சதை வந்து அந்த மாவுல போட்டு கலக்குறாங்க உறவுகளே.
மாவுல போட்டு கலக்குங்க. ஆமாங்கம்மா,
நல்லா கலக்கிக்கணும் உறவுகளே.
கலக்கிட்டு தோசை ஊற்றி நல்லா கார சட்னி இதுக்கு தோசைக்கு நல்லா இருக்குங்கம்மா. ஆனால் இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து சாம்பார்.
இந்த தோசை பாத்தீங்கன்னா உறவுகளே, வெளியில ஹோட்டல்ல வாங்கணும்னா ஒரு தோசை 90 ரூபாய். ஒரு தோசை ஒரு ஆளுக்கு கண்டிப்பா பத்தாது உறவுகளே. அதுக்குன்னு நான் ஹோட்டல்லயே சாப்பிடக்கூடாதுன்னா சொல்ல மாட்டேன்.
ஆமாங்கம்மா,
இப்ப நம்ம வீட்லயுமே குழந்தைங்க ஒரு சில சமயம் எல்லாம் ஃப்ரைட் ரைஸ் இதெல்லாம் கேக்குறாங்க தான், பெரியவன் கேட்பான், வாங்கிதான் கொடுப்போம் தவிர்க்க முடியாதப்ப. இருந்தாலும் சொல்றேன், இந்த மாதிரினா ஒரு 2 தோசை.
வீட்டுலன்னா இன்னைக்கு ரெண்டு சேர்த்து சாப்பிடலாங்கம்மா. நல்லா பயம் இல்லாம நல்லா திருப்தியா சாப்பிடலாம். உங்களுக்கு
அது இல்லாம இப்பெல்லாம் ஃபுட் கலர்ஸ் எல்லாம் வருதுன்னு வேற சொல்றாங்க கீரைக்குமே. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியல. இருந்தாலும் ரிஸ்க் எடுக்காம வீட்டுல இந்த மாதிரி ஊத்தி சாப்பிடலாம் உறவுகளை.
வீட்லயே சமைச்சு சாப்பிட்டுக்கிறேன்.
இந்த கீரை எல்லாம் பாத்தீங்கன்னா வேலி ஓரத்துல எல்லாம் இருக்கும். ஆனா நம்ம நினைப்போம், ஐயோ இங்க இருக்கிறதெல்லாம் பறிக்க கூடாது, காசு கொடுத்துதான் வாங்கணும்ட்டு. அப்படிலாம் இல்ல, சுத்தமான இடத்துல இருந்துச்சுன்னா இயற்கையா வர்றது தானே, பறிச்சுட்டு நல்லா கழுவிட்டு சமைக்கலாம். ஆனா இது வந்து நாங்க இப்ப காசு கொடுத்து இன்னைக்கு வாங்குனதுதான். இப்ப வந்து தோசை ஊத்துறாங்க உறவுகளே அம்மா. பாத்தீங்கன்னா இது வந்து இட்லிக்கு ஆட்டின மாவுலயே தோசைக்கு எடுத்துக்கிட்டோம்.
மாவுலே தோசைக்கு எடுத்துட்டோங்கம்மா.
ஏன்னா பச்சரிசி தோசைக்கு சில பேர் பச்சரிசி மாவு போட்டு தோசைக்கு வந்து பச்சரிசி போட்டு அரைக்கிறாங்க. ஒரு சிலருக்கு ஒத்துக்காது. நைட் நேரம் வேற கீரையும் சேர்க்கிறோம், அது எந்த அளவுக்கு இதுவா இருக்கும்னு நமக்கு தெரியாதுல்ல.
பயம் இல்லாம எல்லாரும் சாப்பிடலாமா வீட்டுல ஊத்தி.
பயம் இல்லாம குழந்தைங்க கூட சாப்பிடலாம். நல்லெண்ணெய் தான் உறவுகளை தோசைக்கெல்லாம் நாங்க யூஸ் பண்றோம். பாத்தீங்கன்னா தோசைக்கல்ல முன்னாடியே போட்டுட்டு தான் அம்மா மாவு கலக்குனாங்க. மாவு பாருங்க எவ்வளவு கிரீனா இருக்குன்ட்டு. அப்படியே கீரை வந்து பச்சை பசேல்ன்ட்டு இருந்தது உறவுகளே. ரொம்ப ஆசையா இருந்துச்சு எனக்குமே. கை கால் வலியெல்லாம் உங்களுக்கு எலும்பு வலியெல்லாம் கூட இருக்காது உறவுகளே, நல்லா இருக்கும்.
நல்லா எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற தோசை. கார சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னா சுல்லுன்னு நல்லா இருக்கும். இன்னைக்கு வீட்டில் வந்து சாம்பார்
தக்காளி பச்சையா, பச்சை வெங்காயம், சின்ன வெங்காயம், மிளகா வச்சு அரைக்கிற சட்னி இதுக்கு காம்பினேஷன் சூப்பரா இருக்கும் உறவுகளே. தோசை ரெடியாமா?
தோசை ரெடிங்கம்மா. எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க.
எல்லாரும் எங்க வீட்டுல இன்னைக்கு முடக்கத்தான் தோசை சாப்பிட வாங்க உறவுகளே. நன்றி உறவுகளே, வணக்கம்.
நன்றி, வணக்கங்கம்மா.
எங்க சேனலை மறக்காம ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
பண்ணுங்க.
நிறைய பேர் பாக்குறீங்க, ரொம்ப நன்றி. அதே நேரம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி உறவுகளே.